வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கு ஆதரவாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒவ்வொரு நாளும் புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே இருக்கு. அதே வேளை இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை நமக்கு பதினெட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற அதிரடியான மாற்றத்தில் காணப்படுது. இது ஏற்றமா சரிவா, மேலும் எவ்வளோ சரியுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறா காணப்படுது. இந்த விலை மாற்றம் பூஜ்ஜியமா காணப்படுது தங்கத்தோட விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்க போது. மீதம் இருக்க நாட்கள் இந்த வாரத்துல பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபதாகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி எழுநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி எழுநூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருந்து அறுபதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூத்தி எண்பதாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்துல காணப்படுது. சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா நீங்க பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் விலை ஆறாயிரத்தி பதினஞ்சா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது ஆறாயிரத்தி பதினஞ்சா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபதா காணப்படுது. இதுல மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்து நூத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது அறுபதாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருக்கு. நூறு கிராம் ஆறு லட்சத்து ஆயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆறு லட்சத்து ஆயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. மேலும் இந்த விலை சரியை ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு மீண்டும் இன்று அதிரடியான சரிவை சந்திக்க ஆரம்பித்து விட்டது. இந்த சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் ஒவ்வொரு நாளும் சரிவின் வேகம் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் முதல் பகுதியில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உலக சந்தையில் அதனுடைய ஏற்றத்தை கண்டது. அதனால் இந்த வாரத்தில் பிற்பகுதியில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் தங்கம் எப்பொழுதும் ஏற்ற